குட்டி குஞ்சான்களா, உங்களை தாண்டா நம்பி இருக்கேன். எப்படியாட்டு உங்க அம்மா கூட இருந்து தப்பிச்சு வளர்ந்து வந்துங்கடா. காக்காட்டையும் கீட்டையும் போய் மாட்டிக்கிறாதீங்க. அப்போ அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு வேண்டா. எப்படியாட்டு தப்பிச்சு வளர்ந்து பட்டாவாயிருங்க. உங்களை நம்பி பெரிய கனவு கண்டிருக்கேன்டா. சீக்கிரம் வளர்ந்து வந்துருங்க. சண்டை நிறைய பார்க்கணும். குட்டி குஞ்சான்களா, உங்களை தாண்டா நம்பி இருக்கேன். எப்படியாட்டு உங்க அம்மா கூட இருந்து தப்பிச்சு வளர்ந்து வந்துங்கடா. காக்காட்டையும் கீட்டையும் போய் மாட்டிக்கிறாதீங்க. அப்போ அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு வேண்டா. எப்படியாட்டு தப்பிச்சு வளர்ந்து பட்டாவாயிருங்க. உங்களை நம்பி பெரிய கனவு கண்டிருக்கேன்டா. சீக்கிரம் வளர்ந்து வந்துருங்க. சண்டை நிறைய பார்க்கணும். குட்டி குஞ்சான்களா, உங்களை தாண்டா நம்பி இருக்கேன். எப்படியாட்டு உங்க அம்மா கூட இருந்து தப்பிச்சு வளர்ந்து வந்துங்கடா. காக்காட்டையும் கீட்டையும் போய் மாட்டிக்கிறாதீங்க. அப்போ அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு வேண்டா. எப்படியாட்டு தப்பிச்சு வளர்ந்து பட்டாவாயிருங்க. உங்களை நம்பி பெரிய கனவு கண்டிருக்கேன்டா. சீக்கிரம் வளர்ந்து வந்துருங்க. சண்டை நிறைய பார்க்கணும். குட்டி குஞ்சான்களா, உங்களை தாண்டா நம்பி இருக்கேன். எப்படியாட்டு உங்க அம்மா கூட இருந்து தப்பிச்சு வளர்ந்து வந்துங்கடா. காக்காட்டையும் கீட்டையும் போய் மாட்டிக்கிறாதீங்க. அப்போ அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு வேண்டா. எப்படியாட்டு தப்பிச்சு வளர்ந்து பட்டாவாயிருங்க. உங்களை நம்பி பெரிய கனவு கண்டிருக்கேன்டா. சீக்கிரம் வளர்ந்து வந்துருங்க. சண்டை நிறைய பார்க்கணும். குட்டி குஞ்சான்களா, உங்களை தாண்டா நம்பி இருக்கேன். எப்படியாட்டு உங்க அம்மா கூட இருந்து தப்பிச்சு வளர்ந்து வந்துங்கடா. காக்காட்டையும் கீட்டையும் போய் மாட்டிக்கிறாதீங்க. அப்போ அண்ணன் ரொம்ப கஷ்டப்பட்டு வேண்டா.